அதிமுக டிவிகே உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க. நயினார் நாகேந்திரன் அப்படி பேசிட்டாரு. இப்ப என்ன மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துதுன்னா அதிமுக அவங்க பின்னாடி போற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. மாற்று அரசியல்னு சொல்லி நீங்க உள்ள வந்துட்டு ஒரே வருஷத்துல நீங்க போய் கூட்டணி வச்சீங்கன்னா மாற்று அரசியல போய் எதுக்கு அங்கேயே போய் அதிமுக போய் சேர வேண்டியது, எதுக்கு புது கட்சின்னு தான் கேட்பாங்க. விஜய்க்கு ஐடியாலஜி கிடையாது. vijay என்ன சொன்னாலும் தொண்டர்கள் கேட்பாங்க, தொண்டர்கள்னா ஃபேன்ஸ் கேட்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கூட கூட்டணி வைப்பாரு, நாளைக்கு போய் திமுக கூட்டணி வைப்பாரு, நாளான்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைப்பாரு. அப்ப அந்த பழியெல்லாம் யார் மேல வந்து சேரும்? vijay அவர்கள் டெஃபினட்டா அதிமுகவோட போய் சேர போறது கிடையாது. அதே மாதிரி என்டிகேவும் அதிமுகவோட சேர போறது கிடையாது. ஆனா இப்ப இந்த எலெக்ஷன்ல தவெக டிஎம்கேவுக்கு பெரிய ஒரு அசட், அவங்க ஏடிஎம்கேவுக்கு பெரிய ஒரு டேமேஜ். 26 ஒரு சிக்கலான எலெக்ஷன் தான் என்டிகேவுக்கு. ஆனா 26 அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஸ்ட்ராங்கா நின்றுட்டாங்கன்னா 31 அவங்களுக்கு.
இன்னொரு ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து பேசுறதை பார்க்க முடியுது. அதாவது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே ஒரே அணியில வரணும் அப்படிங்கிறத அதிமுகவும் பேசுது, பாஜக தலைவர்கள் பேசுறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பாக்குறேன்னா, vijay அவர்கள் டெஃபினட்டா அதிமுகவோட போய் சேர போறது கிடையாது. அதே மாதிரி என்டிகேவும் அதிமுகவோட சேர போறது கிடையாது. இது யதார்த்தம். என்டிகேவை பொறுத்தளவுல ஓரளவுக்கு இப்போ கிளியர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். seeman கிளியரா சொல்லிட்டாரு, கேண்டிடேட்ஸும் போட ஆரம்பிச்சாச்சு. அது ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியால திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. அப்படி வச்சா கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி அவங்க லீடரும் அதை அலோவ் பண்ண மாட்டார். அது முடிஞ்சது. டிவிகேவுக்கும் அதே மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. டிவிகேவை பொறுத்தளவுல மாற்று அரசியல்னு சொல்லி நீங்க உள்ள வந்துட்டு ஒரே வருஷத்துல நீங்க போய் கூட்டணி வச்சீங்கன்னா அப்புறம் மக்கள் நேச்சுரலா கேட்பாங்க, மாற்று அரசியல போய் எதுக்கு அங்கேயே போய் அதிமுக போய் சேர வேண்டியது, எதுக்கு புது கட்சின்னு தான் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இபிஎஸோட போய் சேர்ந்தீங்கன்னா இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னரா மாறிடுவீங்க, உங்க ரசிகர்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. அப்புறம் டிவிக்கு கிட்ட எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்னு தெரியாது, எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரியாது. ஸோ இப்போ அதிமுக மாதிரியான ஒரு கட்சியோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஒரு ப்ராக்டிக்கலான பார்ட்டி, எக்ஸ்பீரியன்ஸ் பார்ட்டி. உங்ககிட்ட என்ன இருக்குன்னே தெரியல, உங்க ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு தெரியல. ப்ராக்டிக்கலான ஒரு நெகோசியேஷனும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. டிவிக்கு அதனால உங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா அது ரொம்ப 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 குறைவு. என்ன கேட்டா வாய்ப்பே இல்லை. அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை பார்த்தா கரெக்டா இருக்கும். tvk, ntk இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணிக்குள்ள வரப்போறது கிடையாது. அப்ப வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? ஓகே, பிஜேபியை உள்ள கொண்டு வந்தாச்சு. இனி இந்த அலையன்ஸை முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டி அமைக்கணும். கட்டி அமைச்சு திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறாம பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு டிவிகேவுக்கும் என்டிகேவுக்கும் போகாம முடிஞ்ச அளவுக்கு அதிமுக அவங்களோட அலையன்ஸ்க்குள்ள அந்த ஓட்ஸை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை ஈடுபடணும். அதை விட்டுட்டு இவங்க டிவிகேவுக்கு ஃபேவரபுளா டிவிகே நாளைக்கு வந்துடலாம், மேபி வரலாம்ன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா அது டிவிகேவுக்கு தான் அது மைலேஜ் கொடுக்கும். டிவிகேவை பொறுத்தளவுல அவங்களுக்கு அரசியல் செயல்பாடு கிடையாது. ஸோ அவங்களுக்கு அரசியல் செயல்பாடு இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி அவங்க பேசு பொருளா இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு டிவிகேவை பொறுத்தளவுல இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் வருது பாருங்க. அதிமுக டிவிகே உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க, நயினார் நாகேந்திரன் அப்படி பேசிட்டாரு, இதெல்லாம் டிவிகேவுக்கு பூஸ்ட் தான். அவங்களுக்கு எல்லா பப்ளிசிட்டியும் குட் பப்ளிசிட்டி தான். ஸோ அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்றதான் என்னோட பார்வை. ஏன்னா இப்ப என்ன மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துதுன்னா அதிமுக அவங்க பின்னாடி போற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. அது ஒரு வீக்னஸா தான் மக்கள் மத்தியில பார்க்கப்படும். ஒரு பலவீனம் தான், இவங்க தேவை இருக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அது தேவையில்லை. ஒண்ணு வரவும் போறது இல்லை, அப்படியே வராமல் நீங்க பின்னாடி போக வேண்டிய தேவையில்லை. நீங்க ஒரு பெரிய கட்சி, ஸோ ஸ்ட்ராங்கா ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணலாம், நாங்க தான் திமுகவுக்கு மாற்று அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க பண்ணாங்கன்னா இன்னும் கரெக்டா இருக்கும்.
இப்போ நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அவர் சொல்றது அதிமுகவினுடைய 60% வாக்குகள் தவெகவுக்கு இப்பவே வந்துருச்சு அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அவங்க சைட்ல இருந்து தொடர்ச்சியா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் அதிமுக அவங்களுடைய இடத்தை இழந்துட்டாங்க, அந்த இடத்த நாங்க இப்பவே பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதனாலதான் அவங்க அதிமுகவை எதிர்க்கிறது இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்றவர்களை வந்து ஒரு எதிரிங்கிற இடத்துல பொசிஷன் பண்ணல, அவங்களுடைய வழியில தான் நாங்க வரோம், அதிமுகவினுடைய ஒரு இன்னொரு எக்ஸ்டென்ஷன் தான் தாவேக்காங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
என்னோட பாயிண்ட்டுமே ஸ்டார்டிங்ல இருந்து அதுதான். இப்ப தவெகவோட செயல்பாடும் சரி, தவெகவோட இன்டென்ஷனும் என்னவா இருக்குன்னா திமுகவை வீழ்த்துவது கிடையாது அவங்க இன்டென்ஷன். அவங்க அதிமுகவை காலி பண்றதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதிமுகவோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க, அதிமுக கையில் எடுக்கக்கூடிய அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது பாதிப்பு யாருக்கு ஏற்படும்னா அதிமுகவுக்கு தான் ஏற்படும், திமுகவுக்கு ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் அவங்க ஸ்பிளிட் பண்றாங்க. இது ஒண்ணு. ஸோ அவங்க டெஃபினட்டா அதிமுகவை காலி பண்ற வேலையை தான் பாக்குறாங்க, திமுகவை ஒன்றும் பண்ணாது இவங்க அரசியல். ரெண்டாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப அதிமுகவோட தொண்டர்கள்லாம் இவங்க கிட்ட போயிட்டாங்க, சி ஓட்டர் கருத்து கணிப்பு அதை சொல்லுது, ஓட் ஷேர் இவ்வளோ இருக்கு, இது எல்லாமே அசம்ஷன் தான். அதிமுக எங்க இருக்குன்றதெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். தவெகவை பொறுத்தளவுல இப்போதைக்கு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெறும் வாய்ப்பேச்சு தான். ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. வாய்ப்பேச்சு அது ஈஸி. நான் ஒரு விஷயத்த சொல்றது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அதிமுகவே இங்கதான் வந்துருச்சுன்னா நான் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா கிரவுண்ட்ல என்ன சுச்சுவேஷன் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ எலெக்ஷன்ல வெயிட் பண்ணலாம். எலெக்ஷன்லயும் அதே மாதிரி ஆதவர்ஜுனா சொன்ன மாதிரி 60% அதிமுக ஓட்ஸ் இங்க வந்துருச்சுன்னா நம்ம ஏத்துப்போம். சரி, தவெக ஸ்வீப் பண்ணிட்டாங்கன்னு ஏத்துப்போம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ விஷயம் என்னன்னா பேசுறது என்ன வேணாலும் பேசலாம். ஆனா இப்ப இந்த எலெக்ஷன்ல தவெக டிஎம்கேவுக்கு பெரிய ஒரு அசட், அவங்க ஏடிஎம்கேவுக்கு பெரிய ஒரு டேமேஜ்.
எலெக்ஷன் பர்செப்ஷன்ல இந்த 4 முனை போட்டின்னு நம்ம பேசினாலும் கூட திமுக அதிமுகன்றது இயல்பா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிறது. அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தவெக, நாம் தமிழர், இப்போ இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு இடம் மக்கள்கிட்ட போய் கிடைக்கும்? அதுலயும் இப்ப 2 பேர், சீமானும் மாற்று அரசியல்னு சொல்றாரு, விஜயும் அதை முன்னிறுத்தி வரும்போது விஜய்க்கு இருக்கிற பாப்புலாரிட்டி வந்து நாம் தமிழருக்கு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தும்?
எனக்கு என்னன்னா கண்டிப்பா சிக்கலை ஏற்படுத்தும். இப்ப கமலஹாசன் 21லயும் 19லயும் ஓட்ஸை பிரிக்கிறார், மாற்று அரசியலுக்கான வாக்குகளை பிரிக்கிறார். ஆனாலும் அதை மீறி ntk வந்து அப்ப ஓட் ஷேரை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, கமல்ஹாசன் இல்லாம இருந்திருந்தாருன்னா என்டிகேவோட ஓட் ஷேர் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அந்த வந்து அவர் பிரிச்ச ஓட்ஸை தாண்டி என்டிகேவுக்கு நிறைய பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கும், நிறைய ஊடக வெளிச்சம் கிடைச்சிருக்கும், மாற்று அரசியல் அப்படின்ற அந்த இமேஜ் கிடைச்சிருக்கும். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் நிஜமாவே மாற்று அரசியலை தமிழ் மக்களுக்கு வழங்கல, ஆனா வழங்குற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாரு, ஓட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ணாரு, ஒரு 3-4% மக்களை வந்து ஏமாத்தினாரு. அதுதான் உண்மை. இது ஹார்ஷான வார்த்தையா தெரியலாம், பட் கமல்ஹாசன் அவர்கள் 2 எலெக்ஷன்ல மக்களை ஏமாத்திருக்காரு. ஏன்னா நான் ஏன் இவ்வளவு ஹார்ஷான டேர்ம்ஸை யூஸ் பண்றேன்னா, எலெக்ஷன்றது ரொம்ப முக்கியம். 5 இயர்ஸ்க்கு ஒருக்கா தான் உங்களுக்கு வாக்கு போடுறதுக்கான, ஓட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதை நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்க 19லயும் 21லயும். என்ன நினைச்சு வேஸ்ட் பண்ணீங்க? கமல்ஹாசன் அவர்கள் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்றாருன்னு நினைச்சு நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிருக்கலாம். நம்மளோட ஓட்டை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டுல ஏற்படுத்த முடியும். ஸோ அதை நீங்க தூக்கி போட்டிருக்கீங்க. இந்த விஷயம் நடக்குது. அதே மாதிரி இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல vijay கமல்ஹாசனை விட பெரிய ஸ்டார். வெறும் ஒருத்தரோட ஸ்டார் பவரை வச்சு நிறைய ஓட்டு வாங்கிடுவாருன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எலெக்ஷன்ல வேற நிறைய கால்குலேஷன்ஸ்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு 5 to 10% ஓட்டு வாங்குவாருன்னு வச்சுப்போம். அது டெஃபினட்டா என்டிகேவுக்கு பெரிய பின்னடைவு தான். மேபி அவங்க 8%க்கு மேல கூட வாங்கலாம். வாங்கினாலுமே vijay இல்லாம இருந்தா இன்னும் அதிகமா வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில டெஃபினட்டா vijay அவர்களோட அரசியல் வரத்துன்றது என்டிகேவுக்கு ஒரு டெஃபினட்டான ஒரு பாதிப்பு தான். ஏன்னா மாற்று அரசியல் தான் 2 பேருமே பேசுறாங்க. யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸ் வந்து ntk கிட்ட நிறைய இருக்கு. ஸோ அது கொஞ்சம் அட்டாக் இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பாதிப்பு தான். ஆனால் என்டிகேவோட ஸ்ட்ரென்த் நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்ககிட்ட ஐடியாலஜி இருக்கு. பொதுவா என்னன்னா, ஒரு ஐடியாலஜி உங்க கட்சிக்கு இருந்ததுன்னா அந்த ஐடியாலஜியை பேஸ் பண்ணி நீங்க அந்த கட்சியை உருவாக்கும் போது பிரச்சனைகள் வரும்போதும் அந்த தொண்டர்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியும். ஐடியாலஜின்றதே உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். இப்ப நம்ம தோர்த்தாலும் இறுதி வெற்றி நமக்கு தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து ஐடியாலஜி கொடுக்கும். இப்ப செகண்ட் வேர்ல்டு வார்லாம் ஃபைட் பண்ணும்போது நாட்சிகள் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க. ஆச்சரியமா இருக்கும், எதுக்கு இவ்வளவு முட்டாள்தனமா கடைசி வரைக்கும் இப்படி ஃபைட் பண்ணும்? தெரியுது ஜெர்மன்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா, சாரி ரஷ்யன்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா தெரியுது. அது காரணம் என்னன்னா, அவங்கள பொறுத்தளவுல இப்ப நம்ம தோத்தாலும் ஃபைனல் வெற்றின்னு இருக்கு பாருங்க, இறுதி வெற்றி நமக்கு தான் கிடைக்கும். கம்யூனிஸ்டுகளுக்கும் அதே தான். கம்யூனிஸ்டுகளோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கையும் என்னன்னா, இன்னைக்கு நமக்கு தற்காலிகமான பின்னடைவுகள்லாம் வந்தாலும் முதலாளித்துவம் எப்படியும் ஒரு நாள் வீழ்ந்துரும். ஸோ நம்ம ஃபைனல் விக்டரி நமக்கு தான். இப்ப அந்த நம்பிக்கை இருக்கான்னு தெரியல, பட் டெஃபினட்டா ஸ்ட்ராங்கான கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும். ஐடியாலஜி இந்த கான்பிடன்ஸை கொடுக்கும். ஸோ அதனால ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டி தற்காலிகமான பின்னடைவுகளை ஃபேஸ் பண்ணாலும் அவங்க ஸ்ட்ராங்கா நிற்பாங்க. காலம் கரெக்டா கணிந்து வரும்போது அவங்களால டப்புன்னு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கம்பேக்கும் அவங்களால கொடுக்க முடியும். 26 ஒரு சிக்கலான எலெக்ஷன் தான் என்டிகேவுக்கு. ஆனால் 26 அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஸ்ட்ராங்கா நின்றுட்டாங்கன்னா 31 அவங்களுக்கு நல்ல ஃபேவரபுளா இருக்கும். 31 பொறுத்தளவுல 26ல let's say AIADMK தோக்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப மக்களுக்கு அதிமுக மேல நம்பிக்கை போயிடும். திமுக எதிர்ப்பு வாக்காளர்களுக்கு வேற ஆப்ஷனை நோக்கி அவங்க போக ஆரம்பிப்பாங்க, பாஜக என்டிகேன்னு போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த வகையிலையும் 31ல அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும். Let's say DMK 2 தடவை ஜெயிச்சிட்டாங்கன்னு வைப்போம். அப்படி ஜெயிக்கிறாங்கன்னா என்ன ஆகும்னா, டிஎம்கேவுக்கு கண்ட்ரோல் கிடையாது. யூஸ்வலா ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா டாப் டவுன் அப்ரோச் இருக்கும். மேல இருக்கிற லீடர்ஸ் வந்து கீழே எல்லாம் ஹோல்ட் பண்ணி கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க. டிஎம்கே அந்த மாதிரியான ஒரு பார்ட்டி கிடையாது. டிஎம்கேவை பொறுத்தளவுல கீழே இருக்கவங்களும் கண்ட்ரோல்ல மீறி போகக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். 2 டைம்ஸ் கண்டினியூஸா அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் கிரவுண்ட்ல வரும். அதுவும் ntk மாதிரியான ஒரு பார்ட்டிக்கு க்ரோ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அது மக்கள் மத்தியில் நிறைய அதிருப்திகளை ஏற்படுத்தும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப ஃபர்ஸ்ட் டைம் டிஎம்கே பவருக்கு வராங்க, செகண்ட் டைம் அவங்க ஜெயிக்கிறாங்க, 2 டைம்ஸ் கண்டினியூஸா ஜெயிக்கிறாங்க. 2 டைம்ஸ் அவங்க தொடர்ந்து ஜெயிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மக்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் இருந்தா புதுசா ஒரு கட்சி உருவாக்க வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆகிறதுனாலதான் எம்ஜிஆர் உள்ள வந்து அதை கரெக்டா ஃபில் பண்றாரு. ஸோ டிஎம்கே 2 டைம்ஸ் கண்டினியூ ஜெயிக்கும் போதே டிஎம்கே கவுண்டர் பண்ண வேண்டிய ஒரு கவுண்டர் பண்ணுவதற்கான இன்னொரு ஃபோர்ஸ் தேவை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தமிழ் சொசைட்டி வந்து புஷ் பண்ணப்படுறாங்க. அதே விஷயம் தான் இங்கேயும் நடக்கும். அதனால 26 டஃபா இருக்கும். ஆனா 26ல அவங்க ஓரளவுக்கு ஹோல்ட் பண்ணி நின்றுட்டாங்கன்னா 31 வந்து பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ நீங்க சமீபத்துல திரு seeman அவர்களை இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்க. அந்த இன்டர்வியூல நீங்க ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா ரீட் பண்ணியிருப்பீங்க, அவர் எந்த ஐடியால இருக்காரு அப்படின்னு. அதை வச்சு பார்க்கும்போது இப்ப vijay வருவது நாம் தமிழருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அவர் எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காரு? அதாவது இதுல ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணி விஜயோடு சேர்ந்து பயணிக்கிற திட்டம் அவருக்கு இருக்கா, இல்ல எதுவா இருந்தாலும் நம்ம தனியா நிக்கணும், விஜயோடு போறதும் ஒரு வகையில கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துங்கிற ஐடியால இருக்கா?
எப்பவுமே நம்ம ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா லாங் டேர்ம்ல நம்ம அடி வாங்குவோம். இப்ப vijay அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஸ்டார் தான். நீங்க ஷார்ட் டேர்மா அவரோட சேர்ந்து மேபி டிராவல் பண்ணலாம். ஆனா லாங் டேர்ம்ல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா vijay அவர்கள் தமிழ் தேசியத்தை அவர் ஏத்துக்கல. தமிழும் திராவிடமும் தான் அவர் போறார், தமிழ் தேசியமும் திராவிடமும் தான் அவர் போறார். அப்படி ஒண்ணும் கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்க திராவிடம்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா தமிழும் திராவிடமும்னு சொல்றீங்கன்னா அது நீங்க தமிழ் தேசியத்தை டைலூட் பண்ணக்கூடிய வேலை அது. ஸோ தமிழ் தேசியத்தை நீங்க மழுங்கடிக்கக்கூடிய வேலையில நீங்க ஈடுபடுறீங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட ntk டெஃபினட்டா டிராவல் பண்ண முடியாது. அதையும் தாண்டி சரி நீங்க இவர் ஒரு ஸ்டார், அவர் ஸ்டாரோட சேர்ந்தோம்னா நமக்கு கட்சிக்கு பெரிய மைலேஜ் கிடைக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு vijay வேற எங்கேயாவது பல்ட்டி அடிப்பார். அவர் இப்படிதான் டிராவல் பண்ண அவசியம் கிடையாது. ntk இன்னைக்கு இது வரைக்கும் யாரு கூடயும் கூட்டணி வைக்கல. அதுக்கான காரணம் என்ன? என்டிகேவுக்கு ஸ்ட்ராங்கான ஐடியாலஜி இருக்கு. ஐடியாலஜி ஒரு காம்பஸ் மாதிரி. நீங்க அரசியல் ரீதியா என்ன செய்யணுன்றத ஐடியாலஜி தான் தீர்மானிக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும்போது அந்த ஐடியாலஜிக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்பட முடியும். நீங்க ஒரு திராவிட கட்சியோட போய் கூட்டணி வைக்க முடியாது, நீங்க ஒரு தேசிய கட்சியோட போய் கூட்டணி வைக்க முடியாது, நீங்க தனித்து தான் போட்டியிடணும். இல்ல வேற தமிழ் தேசிய சக்திகள் பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னா அவங்களோட நீங்க கூட்டணி வைக்கலாம். ஸோ இதை தீர்மானிக்கிறது என்னது? உங்களோட ஐடியாலஜி. விஜய்க்கு ஐடியாலஜி கிடையாது. vijay என்ன சொன்னாலும் தொண்டர்கள் கேட்பாங்க, தொண்டர்கள்னா ஃபேன்ஸ் கேட்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கூட கூட்டணி வைப்பாரு, நாளைக்கு போய் திமுக கூட்டணி வைப்பாரு, நாளான்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைப்பாரு. அப்ப அந்த பழியெல்லாம் யார் மேல வந்து சேரும்? ஸோ நீங்க இன்னைக்கு டெம்பரரியா உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னு vijay மாதிரியான ஆளோட போய் சேர்றீங்கன்னா, நாளைக்கு நீங்க அதனால வரக்கூடிய பாதிப்புகளை நீங்க ஃபேஸ் பண்ணி ஆக வேண்டிய ஒரு விஷயமும் நடக்கும். இப்ப இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயமா தான் நான் பாக்குறேன். டெஃபினட்டா இனிமேல் ntk tvk அலையன்ஸுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் எப்பயோ கடந்தாச்சுன்னு நினைக்கிறேன். எப்ப ஒரு ஸ்டேஜ்ல போய் தமிழ் தேசியமும் திராவிடமும் பேசினாரோ அப்பயே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன்.
அப்போ அவரு ரொம்ப ஒரு க்ளோஸா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா vijay மாநாடு போடுற வரைக்கும் சீமானோட ஒரு இணக்கமான சூழல் இருக்க மாதிரி தெரிஞ்சது. பல பிரஸ் மீட்ஸ்ல திரு seeman அவர்களும் அப்படியான சிக்னல்ஸ் தான் வெளிப்படுத்தினாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணினுடைய இரண்டு கண்கள்னு அவர் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் தான் திரு seeman அவர்கள் இனி தவெக நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற முடிவெடுக்க காரணம்.
நான் அப்படிதான் பாக்குறேன். அது ஒரு பிரைமரியான ரீசன் பாக்குறேன். நிறைய பேர் எப்படி சொல்றாங்கன்னா, அது என்னங்க அரசியல் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க, என்ன ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு, அது ஒரு ஆமா சாதாரணமா போயிட்டு இருக்க வேண்டியது, இதெல்லாம் போய் யாராவது சீரியஸா எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு ஆர்கியூமெண்ட்.
கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு காமனா எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப என்டிகேவோட கோர் பொலிட்டிக்ஸே திராவிட எதிர்ப்பு தான். திராவிடம்ன்றது மிகப்பெரிய ஒரு தீங்கு, தமிழ்நாட்டை ஒழிச்சதே திராவிடம் தான், தமிழ்நாட்டோட வீழ்ச்சிக்கான, தமிழர்களோட வீழ்ச்சிக்கான காரணமே திராவிடம் தான் நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது vijay என்ன சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும்னு அவர் சொல்றாரு. சோ திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டும் பேரலா டிராவல் ஆகக்கூடிய ஒரு சித்தாந்தங்கள், ரெண்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாதுன்றதுதான் அதோட பொருள். ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பொருந்தி போற விஷயம் தான் சொல்றாரு. அப்ப இவ்வளவு நாள் seeman பேசினதை ஃபுல்லா தப்புன்னு சொல்லுது அது. அப்ப அவரோட கூட்டணி வச்சு அதுக்கு அர்த்தம் என்ன? vijay சொல்றது கரெக்ட், நாம் தமிழர் சொல்றது தப்புன்னு தானே ஆகும். vijay சொல்றதை ஏத்துக்கிட்டா தான் அர்த்தம். இப்ப அதை எப்படி பண்ண முடியும்? ஸோ அதனால அதை செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதெல்லாம் இங்க ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா?
அது சும்மா மக்களை ஏமாத்துறது தான். காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் சும்மா. அப்போ இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு காம்ப்ரமைஸ் ஆகணுங்க. அவங்களுக்கு தனியா போட்டியிட முடியாது. இடதுசாரிகளா இருக்கலாம், சிறிய கட்சிகளா இருக்கலாம். அப்ப தொண்டர்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம், நாங்க இந்த விஷயங்கள்லாம் ஏத்துக்கிட்டாதான் சேருவோம் அப்படின்னு லைட்டா. அது இப்ப ஃபர்ஸ்ட் ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியோட ஒரு கட்சி இருக்கும், ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா கரப்ட் ஆவாங்க. இந்த பெரிய கட்சியில என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களை கொஞ்சம் கொஞ்சமா கரப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஐடியாலஜிக்கலா காம்ப்ரமைஸ் ஆவாங்க. நீ எடுத்த உடனே பட்டுன்னு போய் கூட்டணி வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் காமன் மினிமம் ப்ரோக்ராம் இந்த விஷயங்கள்லாம் பேசுவீங்க. அதுக்கப்புறம் இல்ல பாசிசத்தை வீழ்த்தணுன்றதுக்காக நாங்க போய் சேருவோம்பீங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா அவனோட கண்ட்ரோல்ல போய் இருப்பீங்க. இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். இப்ப நிஜமாவே இப்ப கம்யூனிஸ்டுகள்லாம் முதலாளித்துவத்தை நம்ம வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தால், அதை அவங்க நம்புனாங்கன்னா, நம்ம சித்தாந்தத்துக்கு அந்த சக்தி இருக்கு, முதலாளித்துவத்தை வீழ்த்துறதுக்கான சக்தி இருக்கு, இறுதி வெற்றி நமக்கு தான்ற நம்பிக்கை இருந்தா இப்படிலாம் போய் காம்ப்ரமைஸ்லாம் ஆக மாட்டாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் தேவையில்லை. பெரிய பெரிய மார்க்சியவாதிகளுக்கெல்லாம் தலைவருக்கெல்லாம் அது தேவைப்படலை. அதனால இவங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ஒரு சாக்கு போக்கு வேணும், அதுக்கு எதையாவது சொல்லணுன்றதுக்காக அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதுன்னு சொல்லுவாங்க. நன்றி நன்றி.